Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல ஃபில்லிங்கான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப சுலபமாக ஈஸியாக செஞ்சு தரலாம். நீங்களும் இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் மூணு கப் அளவுக்கு சூடான தண்ணீர் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் ரெண்டு கப் அளவுக்கு மீல் மேக்கர் சோயா தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா அந்த சுடு தண்ணியிலே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க. நல்லா முழுகி ஊறி வரட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆன பிறகு சோயா எல்லாத்தையும் தண்ணியிலேருந்து ஒட்டை பிழிஞ்சு எடுத்துக்கங்க. தண்ணீர் துளி கூட இல்லாமல் இது மாதிரி பிழிஞ்சு எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையுமே பிழிஞ்சு எடுத்துருங்க. இப்போ மிக்சர் ஜாரில் உரிச்ச பூண்டு ஒரு நாலு, கூடவே சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே தண்ணீர்லேருந்து பிழிஞ்சு எடுத்த சோயா எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. தண்ணீர் துளி கூட இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்து சேர்த்துட்டு இதோட ஒரு பத்து சின்ன வெங்காயம் தோல் உரித்து சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப ந மைய அரைச்சிடாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிட சுவையாக இருக்கும். இந்த பதத்துக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்த இவங்கள ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இது மாதிரி மிக்சிங் பவுலில் எல்லாத்தையுமே மாற்றிடுங்க. மாற்றிட்டு இப்போ அதே மிக்சர் ஜாரில் ஒரு நாலு மீடியம் சைஸ் ப்ரெட் சின்ன சின்னதாக புட்டு சேர்த்துக்கங்க. நான் சின்னதாக இருக்கிறதுனால நாலு சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா மூணு சேர்த்திங்கன்னா போதும். இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா ப்ரெட்டை அரைச்சி எடுத்துக்கங்க. இது மாதிரி ப்ரெட்டை அரைச்சி சேர்க்கறதுனால நீண்ட நேரத்துக்கு நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த சோயாவோட ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரிச்சிட்டு மசிச்சு சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகளையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு அரைச்ச ப்ரெட்டு தூளையும் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நம்ம சோயாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்து தான் ஊற வச்சோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கங்க. சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. தண்ணீர் துளி கூட சேர்க்க வேண்டியதில்லை. வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம், சோயாவையும் நம்ம அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் தண்ணீர் சேர்க்காம இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பிசைஞ்சிங்கனாலே கரெக்டாக இது மாதிரி பதத்துக்கு வரும். இப்போ கையில் கொஞ்சமாக ஒரு முறை எண்ணெய் தொட்டுட்டு பிசைஞ்சதுலேருந்து சின்ன சின்னதாக உருண்டைகளாக உருட்டி எடுத்து கையில் வச்சு ரவுண்டாக தட்டிக்கங்க. ஓரங்கள் வெடிப்பு இல்லாமல் இது மாதிரி தட்டி எடுத்துக்கங்க. பார்க்கறதுக்கு கட்லெட் ஷேப்பில் இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே தட்டி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கு நான் வாணலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருந்து எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனை உள்ளே சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. மொத்தமாக எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துறாம தேவையான அளவு மட்டும் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. வேகிறதுக்கு அதிக டைம் எடுக்காது, சட்டுனே பொரிஞ்சு வந்துடும். இப்போ ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கோங்க.
திருப்பி விட்டு நல்லா ரெண்டு சைடும் செவந்து பொன்னிறமானது எடுத்துடலாம். அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. போட்டதும் உடனே திருப்பி விடாமல் ஒரு சைடு வெந்த பிறகு திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு நல்லா ரெண்டு சைடுமே செவந்து பொன்னிறமானது எடுத்துடுங்க. அப்போ தான் உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நம்ம ப்ரெட்டெலாம் அரைச்சி சேர்த்ததுனால பாருங்கள், இப்போ எல்லாம் ஒரே ஈவனாக செவந்திருக்கு. எண்ணெயிலேருந்து வடியை வெட்டி எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. மீதம் உள்ளதையும் இது மாதிரி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துங்க. சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய இந்த கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு செய்து பாருங்கள். அதிக டைம் எடுக்காது. வீட்டில் இருக்க சோயா, உருளைக்கிழங்கு சேர்த்து இந்த கிறிஸ்பியான டிஃப்ரெண்ட்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நல்லா மேலே மொறுமொறுப்பாக சூப்பராக வந்திருக்கு. இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். கூட விருப்பப்பட்டீங்கன்னா டொமேட்டோ சாஸ், டொமேட்டோ கெச்சப் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் பிரமாதமாக இருக்கும். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.